நடப்பு 20 ஓவர் உலகக்கோப்பை கிரிக்கெட் தொடரில் நமீபியாவை வீழ்த்தி ஸ்காட்லாந்து முதல் வெற்றியை பதிவு செய்தது.
அமெரிக்கா மற்றும் மேற்கிந்திய தீவுகளில் நடைபெற்று வரும் இத்தொடரில் பங்கேற்றுள்ள 20 அணிகள் ஏ, பி, சி, டி என 4 பிரிவுகளாக பிரிக்கப்பட்டு தங்கள் பிரிவில் அணிகளுடன் தலா ஒருமுறை மோதி வருகின்றன. அதன்படி பி பிரிவில் பிரிட்ஜ்டவுனில் நடைபெற்ற போட்டியில் ஸ்காட்லாந்து, நமீபியா அணிகள் களம் கண்டன. இதில் முதலில் பேட் செய்த நமீபியா அணி நிர்ணயிக்கப்பட்ட 20 ஓவரில் 9 விக்கெட்டிற்கு 155 ரன்கள் சேர்த்தது. நமீபியா கேப்டன் எராஸ்மஸ் அதிகபட்சமாக 52 ரன்கள் சேர்த்தார். பின்னர் பேட் செய்த ஸ்காட்லாந்து அணி நிதானமாக ஆடி ரன் சேர்த்தது. ஸ்காட்லாந்து கேப்டன் பிரிங்டான் பொறுப்புடன் விளையாடி 47 ரன்கள் சேர்த்தார். இறுதிக்கட்டத்தில் மைக்கேல் லீக்ஸ் 17 பந்துகளில் 35 ரன்கள் குவித்தார். இதன் மூலம் 18.3 ஓவரில் இலக்கை எட்டிய ஸ்காட்லாந்து அணி 5 விக்கெட் வித்தியாசத்தில் அபார வெற்றி பெற்றது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.